அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொலியில கன்னி ராசிக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். பொதுவாகவே கன்னி ராசிக்கு கடந்த 6-7 மாதங்களாக மன அழுத்தம் உள்ள காலகட்டம். அதிலும் குறிப்பாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான மன அழுத்தம், இனம் புரியாத கவலை, வயதிற்கேற்றாற் போல அந்த பிரச்சனைகள் இருக்கும். அதுவும் தசாபுக்தியும் அதுல ஒரு காரணம். இப்போ இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியோட தசையோ அல்லது புக்தியோ நடக்குதுன்னா சிலர்கிட்ட நீங்க ஏமாற்றங்கள் பட்டிருப்பீங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில உங்க பணம் வந்து முடக்கம் ஏற்பட்டிருக்கும், அதனால மன வருத்தம். இது வந்து ஒரு 50 வயதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஏமாற்றம் ஒரு பக்கம் இருக்கும். அதே ஒரு 30 to 40 இந்த வயதுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை துணை ஒரு வகையில பிரச்சனைகள், போராட்டங்கள், அதுல ஒரு மன அழுத்தம் அல்லது ஒரு பயம், எதுவும் ஒரு இனம் புரியாத பயம் ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனா பயத்திலேயே வாழ்றதா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இந்த கேது உத்திரம் நட்சத்திரத்தில் இருந்து ஒரு கடுமையான அழுத்தத்தை கொடுக்கிறாரு. இந்த ஏப்ரல் மாதமாவது இந்த மன அழுத்தம் குறையுமா, நீங்குமா, எப்போது இந்த குறையும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல 5 கிரக கூட்டு கிரக சேர்க்கை. அது வந்து சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், சனி. 6ஆம் இடத்துல இருந்த சனி 7ஆம் இடத்துக்கு வந்துருச்சு. அதாவது மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல. இதுல வந்து சனி சூரியன், ராகு சனி சேர்க்கையெல்லாம் இந்த மாதத்துல இருக்கு, இந்த ஏப்ரல் மாதம். அதனால மேலும் சுக்கிரனும் இங்க வந்து வக்ரம் அப் டு ஏப்ரல் 13 வரலும், புதன் நீசம். இப்படி கால்குலேட் பண்ணும்போது மாதத்தோட முதல் பகுதியில இந்த கடுமையான மன அழுத்தம் என்பது உத்திரம் நட்சத்திரத்துக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 6ஆம் அதிபதியோ அல்லது 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கூட இருக்கும். கவனமா இருக்கணும். அவங்க வந்து கண்டிப்பாக திருவண்ணாமலை போயிட்டு வர்றது நல்லது, அல்லது ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க. அதே போல திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர்றதும் அவங்களுக்கு நல்லது. ராகு கேது ஸ்தலத்துக்கு இன்னும் போகல அப்படின்னா ராகு கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க, நன்மைகளை ஏற்படுத்தும். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடந்து இப்ப வந்து கோச்சாரத்துல கேது வந்து ராசியில 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த ராகு சனி சேர்க்கை, அதனால யாரையும் எதுலையுமே நம்பாதீங்க. நண்பர்கள் வகையில உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம், புதிய நண்பர்கள் அறிமுகமாகலாம், புதிய உறவுகள் வரலாம், புதிய காதல் வரலாம். இதெல்லாமே உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதனால இப்பவே கொஞ்சம் கவனமா இருந்துங்க. இழந்தது போதும், ஏமாந்தது போதும், இனிமேலாவது நிம்மதியா இருக்கணும் அப்படின்றதுதான். இப்போ குறிப்பா இப்போ ஒரு 50 வயதுக்கு மேல இருக்கீங்கன்னா அந்த வீடு, நிலம், சொத்து, வாகனம் விற்க முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். சில சொத்து வித்தாகணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல இருப்பீங்க, அது விற்கக்கூடிய சூழ்நிலை இல்லாம இருக்கும். அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பாக விற்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு, வாங்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ஜூன்ல இருந்து எடுத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து வீடு, வாகனம், சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு உண்டு. அது வரலும் இந்த சொத்து விவகாரங்கள்ல எந்த விதமான முடிவும் எடுக்காம இருக்கிறது தான் நல்லது. அது விற்கிறதா இருந்தாலும் சரி போஸ்ட்போன் பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால 6 குடியவன் 7ஆம் இடத்துல, விரையாதிபதியாக வரக்கூடிய சூரியன் 7ஆம் இடத்துல ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வரல இருக்கு. சூரியனை பொறுத்தவரை ஏப்ரல் 15 வரல இருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணை ஒரு வகையில விரயங்கள் ஆகும், அல்லது அவருடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ஒன்னாவே இருக்கிறீங்க, குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவியா இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் அட்டாச்மெண்ட் குறைவா இருக்கும், சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டு இருக்கும். இந்த நேரத்துல வந்து மூன்றாவது நபரின் தலையீடு உங்க வாழ்க்கையில ஏற்படுத்திக்கவே கூடாது. புதிய ஒருத்தர், உங்களுக்கு விரும்பத்தகாத ஒரு பர்சன் உங்க கூடவே இருக்கலாம், அல்லது உங்களுக்கு புதிதாக அறிமுகமாகலாம். அவரால குடும்ப வாழ்க்கையில சிக்கல் வரலாம், அல்லது பொருளாதார ரீதியான கஷ்டங்கள் வரலாம். அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல வாழ்க்கை துணைவர் மற்றும் குடும்பத்தாருடன் ஒரு பயணம் போயிட்டு வருவீங்க. ஒரு தொலைதூர பயணத்திற்கோ அல்லது ஒரு சிறுதூர பயணத்திற்கோ வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணைவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு நீங்க அவருக்கு கொஞ்சம் நீங்க செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கை என்பது பாத்தீங்கன்னா 7ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால இந்த சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால அந்த விஷயத்தை நீங்க போஸ்ட்போன் பண்ணி வைக்கிறது நல்லது. அதை பத்தி கவலைப்படாம யோசிங்க, வேற விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த 8 குடியவன் செவ்வாய் வந்து ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 11ஆம் பாவகத்துக்கு வந்துருது. அதே போல ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து விரையாதிபதியாக வரக்கூடிய சூரியன் 8ஆம் இடத்துக்குள்ள இருக்கும். இது ஒரு விபரீத ராஜயோகம். உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தத்தை இந்த ஏப்ரல் மாசம் 15ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் குறையும். நீங்க டென்ஷன் ஆகுறது கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். வேலை விஷயமா சில பேருக்குலாம் மன அழுத்தம் இருக்கும். குறிப்பா நான் தான் சொன்னேன்ல, வயதுக்கு ஏற்றாற் போல சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்கன்ட்டு. அது வந்து உத்திரம் நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்ல, அஸ்தம் நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் கடுமையான மன அழுத்தம் இருக்கும். அதுல அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணைவர் பற்றிய கவலை, பிள்ளைகள் பற்றிய கவலைகள், அல்லது அக்கம் பக்கம் அண்ட அயலார்களுடன் பிரச்சனைகள், இதனால வந்து மன அழுத்தம், உடல்நல தொந்தரவுகள், இவற்றால் மன அழுத்தம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், பிரிந்திருக்கிறது, இவற்றால் மன அழுத்தம் அதிகமா இருக்கும். வீடு, நிலம், சொத்து சம்பந்தமான மன அழுத்தமும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். சோ இந்த மன அழுத்தம் என்பது இந்த மாதத்துல ஒரு முதல் பகுதியில கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
அதே போல பிற்பகுதியில ஏப்ரல் 15ஆம் தேதிக்கு பிறகு குறைய ஆரம்பிச்சிருது. அதுதான் அங்க பிளஸ் பாயிண்ட். சூரியன் 8ஆம் இடத்துக்கு வந்த உடனே 2ஆம் பாவகத்தை பார்க்கும், பணம் வருங்க. அதன் வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு சுப விரயம் தான் ஆகும். அந்த பொருளாதார ரீதியான மன அழுத்தம் குறையும். உறவுகள் வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு அந்த உறவுகள் வகையில இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறையும். அது வரலும் கொஞ்சம் தொடரதான் செய்யும். மேலும் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அதை டிட்டர்மைன் பண்ணும். நான் சொன்ன மாதிரி 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியோட தசாபுக்தி நடக்குதுன்னா அப்படியே கூடுதலா மன அழுத்தம் இருக்கிற மாதிரிதான் இருக்கும். அதற்கு அந்த புக்தி முடியும் போது அந்த ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ரிலீஃப் ஆயிடும். அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு செவ்வாய் வந்து 11ஆம் பாவகத்துல இருக்கிறதுனால 5ஆம் இடத்தை பார்க்கும். பிள்ளைகள் வகையில செலவுகள், பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் இந்த காலகட்டத்திலும் இருக்கும். அதே போல 5ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறனால கோபம், டென்ஷனை காட்டவே கூடாது. இந்த மாதத்தை பொறுத்தவரை சூரியனும் 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும். வாக்குவாதங்கள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலை சில பேர்கிட்ட ஏற்படும். வழக்குல கான்சன்ட்ரேஷன் பண்ணாம இருக்கிறது தான் நல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். பணம் கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு லாபங்கள்லாம் வரும், பணம் வரும், ஆனா பணம் ஒரு பக்கம் செலவாகும். மாதத்தோட இறுதியில சுப செலவுகள் நிறையவே வரும். அதாவது ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு அது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். தேவையற்ற விரயங்கள் வராது. சில பேருக்கு பயணங்கள் ஏற்படும், தொலைதூர பயணங்கள்லாம் கூட இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில ஏற்படும். மேலும் இந்த சனி 7ஆம் இடத்துக்கு வந்தது வந்து கண்டகச்சனி இல்லையா? இந்த கண்டகச்சனி என்ன பண்ணும்னா உங்களுக்கு ஒரு பிடிவாத குணத்தை ஏற்படுத்தும், கோபத்தை ஏற்படுத்தும். அந்த பிடிவாதம், கோபம், டென்ஷனை குறைச்சிக்கங்க, நன்மைகள் நடக்கும். நிறைய அலையிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத பயணங்கள்லாம் ஸ்டாப் பண்ணிடுங்க. தேவையில்லாம டிராவல் பண்றதை விட்டுடுங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். தொழில் செய்யக்கூடியவர்கள் கூட்டாளிகளால மன வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், அல்லது தொழில கான்சென்ட்ரேட் நீங்களும் பண்ணணும். அதே போல இந்த நேரத்துல வந்து புதியவர்களை நம்பியோ அல்லது பழைய நண்பர்களை நம்பியோ ஒப்பந்தங்கள் எதுவுமே செய்யாம இருக்கிறது நல்லது. ஒப்பந்தங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அதுவும் புதிய மனிதர்கள் வகையில தான் ரொம்ப முக்கியம். இந்த 10ஆம் அதிபதியாகவும் புதன் தான் வரார். புதன் வந்து பாத்தீங்கன்னாக்க 7ஆம் இடத்துல இருக்கிறது வந்து தொழில் மூலம் வரக்கூடிய லாபங்கள்லாம் வரும். ஆனாலும் உங்களுக்கு வந்து அது தடைபட்டு வர மாதிரி கொஞ்சம் இருக்கும். அதே போல வர்ற வருமானத்தை விட கொஞ்சம் செலவு அதிகமாகும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஆஸ் யூஷுவல் இன்கம் வந்துகிட்டு தான் இருக்கும், பிரச்சனை கிடையாது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்கள் மே மாதம் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். மேற்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்க இந்த குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க கிளியர் ஆயிடுறீங்க. ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கும். அதன் மூலம் வருமானம் இன்னும் கூட கூடுதலாக இன்க்ரீஸ் ஆகும். இந்த கண்டகச்சனி நல்லா கேட்டுங்க, வருமானத்தெல்லாம் நல்லாவே கொடுக்கும், பண வரவுலாம் நல்லாவே இருக்கும். வர்ற பணத்தை நீங்க காப்பாத்திக்கிறது உங்க திறமை. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, யாரையும் நம்பி ஒரு தவறான முதலீடு செஞ்சிடாதீங்க. அதே போல வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடு இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னாக்க இந்த கண்டகச்சனி காலகட்டத்துல பெரிய பிரச்சனை கிடையாது. இடமாற்றம்ன்றது சற்று தொலைதூரம் கூட வரலாம் உங்களுக்கு. அந்த இடமாற்றத்துக்கு போறீங்கன்னாக்க கண்டிப்பா வாழ்க்கை துணைவரையும் கூட்டிட்டு போயிடுங்க. நீங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் இருந்தா அந்த 2.5 வருஷத்துல அதே ஒரு கேப் ஆகி உங்களுக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கும். இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் ராசிக்கு 9ல இருக்கிறது பாக்கியங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையிலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுல முயற்சி தடைகள் இருக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி நீசமாயி 11ல இருக்கிறாரு. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஆனாலும் அது மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். அடுத்தது வேலை புதிதாக தேடக்கூடியவர்களுக்கும் சில முயற்சி தடங்களுக்கு பிறகுதான் வாய்ப்பு கிடைக்கும். ஆனாலும் ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு பிறகு இந்த சுக்கிரன் வக்ர நிவர்த்தியான பிறகு வாய்ப்புகள் கூடுதலாகவே கிடைக்கக்கூடிய சான்சஸ் உண்டு. அதனால முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அடுத்தது இந்த குரு 9ல இருக்கிறதுனால புத்திரபாகியத்துக்காக முயற்சி பண்றீங்க, மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா அதற்கான சான்சஸும் உண்டு. இந்த 9ஆம் பாவகத்து குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும். அந்த வகையில புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால செலவுகளும் மன வருத்தம் இருந்தாலும் பிள்ளைகள் நல்லாவே இருப்பாங்க. இந்த செவ்வாயும் 5ஆம் இடத்தை பார்க்குது, குருவும் 5ஆம் இடத்தை பார்க்கும் தன்னுடைய 9ஆம் பார்வையாக. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க நன்மைகள் உண்டு. தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகள் தோல்வி அடைஞ்சாலும் அடுத்த முயற்சியில சக்சஸ் ஆகும். அதனால கண்டினியூவா முயற்சி செய்யுங்க, வெற்றி உண்டு. அதே போல இந்த கூட்டு கிரக சேர்க்கை என்பது 7ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால குறிப்பா இந்த நேரத்துல சில விஷயங்கள்லாம் போஸ்ட்போன் பண்ணியே வைங்க. வீடு மாற்றம், இடமாற்றம், அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க சொத்து வாங்குறது, விற்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல சுப காரியம் எல்லாமே போஸ்ட்போன் பண்ணி மே மாதத்துக்கு பிறகு ஆரம்பிங்க, அது நல்லது உங்களுக்கு. மேலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் இருக்கும். அதனால கான்சன்ட்ரேஷன் குறையும். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க படிக்கிறது நல்லது. சில நண்பர்களால தேவையற்ற பிரச்சனைகளை சிக்கிக்கிட்டு அதுல சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அதாவது நண்பர்கள்கிட்ட கூட லிமிட்டா இருங்க, அதுதான் நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் சகோதர வழி ஒற்றுமை நல்லாவே இருக்கும். 11ஆம் பாவகத்துக்கு செவ்வாய் வர்றதுனால சகோதரர்களால் ஆதரவு கூட உங்களுக்கு உண்டாகும், பிரச்சனை கிடையாது. செவ்வாய் வந்து 11ஆம் பாவகத்தில் இருக்கிறது நல்லதுதான், பிரச்சனை கிடையாது. 8 கூடியவன் 11ல இருக்கும்போது இந்த உடலான பாதிப்புன்றது கொஞ்சம் குறையும். ஆனாலும் இந்த மன அழுத்தம்ன்றது மாதத்தோட முதல் பகுதியில் சற்று கூடுதலாகவே இருக்கும், மாதத்தோட பிற்பகுதியில சற்று குறைவாக உங்களுக்கு இருக்கும். அதனால இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சிறப்பான தொழில்கள் அப்படின்னா மருத்துவம், இன்ஜினியரிங் சார்ந்த துறை, டிரான்ஸ்போர்ட், டிராவல்ஸ், ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி, வாக்கால் பழிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல விவசாயம் சார்ந்த தொழில், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், அரசு துறையில் இருப்பவருங்க, அரசியல்வாதியா இருப்பவங்களுக்குலாம் இந்த மாதம் கூடுதலான வருமானம் வரும், நல்லாவே இருப்பீங்க, பிரச்சனை கிடையாது. அதை வந்து சரியான முதலீடு செஞ்சிட்டீங்கன்னா விரயமும் தேவையில்லாத விரயமும் வராது. பயணங்கள் அலைச்சல்களை தவிர்த்துறது நல்லது. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரை வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க நீங்க வந்து மீனாட்சி அம்பாளை வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் புதன்கிழமை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட போயிட்டு வாங்க மதுரையில. முடியல அப்படின்னாக்க வீட்லயே மீனாட்சி அம்பாள் போட்டோ வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதம் மீனாட்சி அம்பாளோட கையில தான் உங்க மன அழுத்தெல்லாம் நீங்கிறதுக்கான சூட்சுமே இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் தான தர்மம் பண்ணிடுங்க. அதாவது பச்சை பயிறு புதன்கிழமையில யாருக்காவது பெண்களுக்கு, வறிய பெண்களுக்கு தானமா கொடுத்துருங்க. ஆடை தானம் செய்யுங்க புதன்கிழமையில. ஒரு 5 பேருக்கு புதன்கிழமையில உங்களால முடிஞ்ச துணிமணி வாங்கி கொடுங்க, நல்லது நடக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் விரயமாகும். அதனால எந்தெந்த கமிட்மெண்ட் எல்லாம் இருக்கோ, யார் யாருக்கெல்லாம் நீங்க என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிருங்க பாருங்க, நல்லது. கடன் எல்லாம் உண்மையில் குறையும், கவலைப்படாதீங்க. இந்த மாசத்தை பொறுத்தவரை கடனுடைய அழுத்தம் இல்லாம தான் இருப்பீங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.